Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இறாலும் சவுச்சவும் போட்டு தொக்கு வைக்க போகிறாங்க. அதுக்கு வாணலி வச்சு ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் காஞ்சிருச்சு. காஞ்சோன்னே கடுகு, சோம்பு, தட்டி வச்ச பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, தேவையான உப்பு. உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். அதனால் நல்லா நல்லா வதங்கட்டும். மஞ்சாத்தூள், சீரகம், சோம்பு பச்சைத்தூள், சீரக சோம்பு தூள் போட்டுட்டு அவங்களையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு சின்ன சைஸு சவ் சவ் தோலெல்லாம் சீவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். ராட்டில் வந்து உருளைக்கிழங்கு போடலாம், முள்ளங்கி போடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த சவ் சவ் போட்டு செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மல்லித்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள். இதில் வந்து இப்போ நான் அந்த சோம்பு சீரகத்தூள் போட்டேன்ல, அது மட்டும் இல்லாமல் பாக்கி எல்லாம் இருந்ததுனாலும் அப்படியே செய்யலாம். சரியா? நான் அந்த சோம்பு சீரகத்தூள் தனியாக எப்போதும் வச்சுருப்பேன். சில பேர் மல்லியிலே போட்டு அரைச்சிருப்பாங்க. அதனால் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, எப்போதும் போடுற தக்காளி வெங்காயம். இந்த உப்பு ஏற்கனவே சேர்த்துட்டோமே. இப்போ அலசி வச்சுருக்க இறால் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி நல்லா பெரிய இறா சூப்பராக இருக்குல்ல, அதில் சேர்த்துக்கலாம். இறாலை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சவு சவு இறால். இப்போ தேவையான தண்ணியை ஊற்றி மூடி வச்சோம்னா அவங்க பாட்டுக்கு வேவாங்க. ஓகேவா? அவங்க ரெண்டு பேருமே சீக்கிரமே வந்துடுவாங்க. சவு சவும் சீக்கிரம் வந்துடும், இறாலும் சீக்கிரம் வந்துடும். தேவையான தண்ணி அப்படியே கலக்கி விட்டு அப்படியே மூடி போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்க, அவங்க பாட்டு வெந்துடுவாங்க. ஓகே, அப்படியே இவங்க வேகட்டும். ஓகேவா? பாருங்க, ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்க, சூப்பர் சௌ சௌ எறா பெரட்டல் சூப்பரில் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அவ்வளோதாங்க. இப்படியே சாதத்தில் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம், சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? சௌ சௌ இறால் பெரட்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. நாங்களாம் சாப்பிட போகிறோம். ஓகே, பாய்.